தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நீண்ட நாள் ஆச்சு ஒரு நல்ல நாவல் படித்து அந்த நாவல் குறித்த உரையாடலை பேசணும்னு நான் ரொம்ப நாள் நினைச்சிட்டு இருந்தேன். அண்மையில நான் வாசித்து வியந்த ஒரு அற்புதமான நாவல் வாதி என்கிற நாவல். இது வந்து வடார்காடு மாவட்டத்துடைய மூத்த எழுத்தாளர் என்று அழைக்கப்படக்கூடிய தோழர் நாராயணி கண்ணகி அவர்கள் எழுதிய ஒரு நாவல் இது. நேற்று தமிழ் கூடல் என்கிற ஒரு நிகழ்வு, அதாவது பேரணாம்பட்டை மையமாக கொண்டு இயங்குகின்ற அந்த தமிழ் கூடல், எழுத்தாளர் அழகிய பிரியன் அவர்கள் ஒரு கூட்டம் ஏற்பாடு செஞ்சிருந்தாங்க. இதுல வந்து என்னன்னா, சேங்கை என்கிற தோழர் கவிப்பித்தன் அவருடைய நாவல் பற்றியும் இந்த வாதி என்கிற நாவல் குறித்து ஒரு விமர்சன கூட்டம், ஒரு அறிமுக கூட்டம் நடந்தது, நூல் அறிமுக கூட்டம். அதுல இந்த நாவல் குறித்து நான் பேசினேன். ஏன்னா வடார்காடு மாவட்டத்துல எல்லாருமே நினைக்கிற மாதிரி இங்க எழுத்தாளர்கள் குறைவு அப்படின்னு கிடையாது. இங்க எக்கச்சக்கமான எழுத்தாளர் இருக்காங்க. அவங்க இன்னும் அடையாளப்படாம இருக்கிறாங்கன்றதையும் நம்ம பார்க்கிறோம். ஏன்னா இங்கே இந்த மாவட்டத்துல தொடர்ச்சியாக இப்ப நிறைய படைப்புகள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. ஆஹ் அது வந்து எழுத்தாளர் அழகிய பெரியவன், கவிப்பித்தன், ஆஹ் சுகிர்தராணி, யாழநாதி, ஆஹ் குலசேகரன், நாராயணி கண்ணகி, இன்னும் சொல்லப்போனா கவிதைகள்ல பங்கெடுக்கிற பல பேர், குறிப்பாக ராம் சந்தோஷ், இளம் கவிஞர் ராம் சந்தோஷ், ஆஹ் நம்முடைய ஸ்ரீநேசன், இப்படி பல படைப்பாளிகள் இங்க வந்து குமிந்து எடுக்கிறார்கள் அப்படின்னு நான் நினைக்கிறேன். குமிஞ்சு கிடக்குறாங்க. ஆனா வந்து வெளி உலகத்துக்கு என்ன அப்படின்னாக்கா, வடஆர்க்காடு மாவட்டத்துல எழுத்தாளர்கள் குறைவு அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். திரும்ப திரும்ப ஒரு மாயை. ஏன்னா இப்ப நாராயண கண்ணகி அவர்களுடைய மகன் கோகிலனும் எழுதிட்டு இருக்காங்க. அழகான தேநீர் பதிப்பகன்ற ஒரு பதிப்பகத்தை மிக சிறப்பாக நேர்த்தியாக கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அப்ப வடார்காடு மாவட்டம் இன்னைக்கு வந்து நல்ல படைப்புகளை கொண்டு வந்து கொடுப்பதாக இருக்கிறது. அதுக்கு ஒரு சான்றாக அண்மையில வெளிவந்த இந்த வாதி நாவலை நம்ம குறிப்பிடலாம். ஆஹ் தோழர் நாராயணி கண்ணகி அவர்கள் குறிப்பாக நம்ம சொல்லணும் அப்படின்னா, இவர் வந்து ரெண்டு விதமா எழுதி எழுதியிருக்கிறார். ஒண்ணு, வெகுசன மக்களுக்கான வாசகராகவும் இருந்திருக்கிறாரு, தீவிர இலக்கிய வாசகர்களுக்கான வாசகராகவும் அமைந்திருக்கிறார். அப்ப என்னன்னா, இது ஒரு என்ன நல்ல வாசகர் தான் ஒரு நல்ல படைப்பை கொடுக்க முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ரெண்டு தளத்திலையும் இயங்கக்கூடிய ஒரு படைப்பாளியாக நம்ம பார்க்கிறோம். ஏன்னா இவர் வெகுசன தளத்துல பாத்தீங்க அப்படின்னா குங்குமம், குமுதம், ஆனந்தவிகடன், கல்கி, ஆஹ் கலைமகள், இப்படி நிறைய இதழ்களை வந்து வெகுசன இதழ்கள் எழுதியிருக்கிறாரு. ஆஹ் குறிப்பாக என்ன அப்படின்னா, இன்னைக்கு ஆஹ் இந்த பகுதியில எழுதக்கூடிய ஒரு குறிப்பிடத்தக்க படைப்பாக இந்த வாதி படைப்பை வந்து நம்ம பார்க்கலாம். இவருடைய சொந்த ஊர் வந்து இந்த திருப்பத்தூர் மாவட்டத்தில் கூடிய இந்த சோலையார்பேட்டை. ஆஹ் ஒரு ரெண்டு திரைப்படங்கள்ல உதவி இயக்குனராக பணிபுரிந்திருக்கிறாரு. முன்னணி இயக்குநர்களுடைய திரைக்கதை விவாதத்துல கலந்து கொண்ட ஒரு நபராக இருக்கிறார். அது மட்டும் இல்லாம சினிமாக்காரர்களோட அதிகமாக ஆஹ் அவர் வந்து பழக்கம் இருந்ததுனால கொஞ்ச நாள் எழுதாம இருந்தார். அதுக்கப்புறம் பிரியா கலாணிராமன், ஆஹ் இது கே என் சிவராமன், ராகவன் போன்றவருடைய தூண்டுதலால திரும்ப எழுத ஆரம்பிச்சிருக்கிறார். ஏன்னா இவரை பற்றி நிறைய பேர் வந்து இவர் வந்து வெகுசன இதழ் தானே, தீவிர இலக்கியத்துக்குள்ள வருவாரா அப்படிங்கிறவங்களுக்கு சான்றாக இந்த நாவலை வந்து நம்ம வந்து அவங்களுக்கு அடையாளப்படுத்தலாம். நிறைய இவருடைய படைப்புகள் நிறைய போட்டிகளில் பங்கேற்று பல்விதமான பரிசுகளை பெற்றிருக்கிறது. அது நூலுடைய பின் அட்டைக்கு முன்பக்கத்துல அவரை பற்றியான குறிப்புகளை வந்து ரொம்ப தெளிவாக கொடுத்திருக்கிறாங்க. ஏன்னா இந்த போட்டிகளுக்காக எழுதுனதை தாண்டி அந்த படைப்புகள் கொடுத்த பரிசுனால அவர் அவருடைய வாழ்வியலை வந்து ரொம்ப தெளிவாக கட்டமைச்சிருக்கிறாரு தோழர் நாராயணி கண்ணகி அவர்கள். இந்த நாவலை வந்து ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ஜீரோ டிகிரி பப்ளிஷிங்கோடைய தமிழரசி அறக்கட்டளை அதுல வந்து இலக்கிய விருதுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இலக்கிய விருது மூன்றாம் பரிசு பெற்ற ஒரு நாவலாக இது அமைஞ்சிருக்கு. இந்த நாவலை வந்து வெளியிட்டவர்கள் எழுத்து பிரசுரத்தை சேர்ந்தவர்கள். நாவலுடைய விலை வந்து முன்னூத்தி இருபது ரூபாய். பக்கம் வந்து இருநூத்தி அறுபத்தாறு பக்கங்கள். டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு முதல் பதிப்பு. இந்த வெகுசன வாசகர்களை திரும்ப திரும்ப கொண்டாடி கொண்டிருக்கின்ற மிக குறிப்பாக பிரியா பிரியா கல்யாணிராமன், சிவராமன், ப ராகவன் அவங்களுக்கு இந்த நாவலை வந்து அவங்க டெடிகேட் பண்ணியிருக்கிறார், அதாவது சமர்ப்பணம் செய்திருக்கிறார். இந்த நாவலை நான் வந்து இப்படி பிரிச்சுக்கிறேன். நாவலை எப்படி பிரிச்சுக்கிறேன் அப்படின்னா, நீங்க பெரும்பாலும் என்ன அப்படின்னா, ஒரு நாவலை வந்து நாம முழுக்க வாசிக்கிற பொழுது நமக்குள்ள ஒரு விதமான ஆஹ் ஒரு எப்படி இந்த நாவலை எடுத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு பார்வை வரும். ஏன்னா அந்த அடிப்படையில பாத்தீங்கன்னா இதை ஒரு ஐந்து விதமாக இந்த நாவலை வந்து நான் பிரிச்சு உங்கள்கிட்ட உரையாடலாம் இருக்கின்றேன். ஆஹ் இந்த ஏன்னா எனக்கு என்ன அப்படின்னா, இன்னைக்கு வந்து சமீப காலமா எழுதப்படக்கூடிய நிறைய படைப்புகள் அந்தந்த படைப்பாளருடைய வாழ்வியல் சார்ந்த அந்த சூழலை ஒட்டி ஒரு காலகட்டத்துடைய வாழ்வியலை நிலவியலை வந்து பயன இன்னைக்கு எழுதுறாங்க, பேசுறாங்க. இது ஒரு மறு மீட்டுருவாக்கமாக நியூ ஹிஸ்டாரிசிசமாக கூட நம்ம அதை பார்க்கலாம். ஏன்னா ஒரு ஒரு விதமான வரலாற்று எழுதியலாக அதை நம்ம பார்க்கிறோம். ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைமுறைகளுக்கு வந்து அந்த நமக்கு முன்னாடி இந்த ஊர்களில் வந்து அந்த ஊருக்கான பேரு, அந்த ஊர்களில் என்ன நடந்தது, அந்த அதுல இருந்து தான் இந்த ஊர் வந்து வேற ஒரு மனநிலைக்கு ஒரு கட்டத்துக்கு மாறி இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கு. அந்த அடிப்படையில இந்த நாவல் வாதிங்கிற நாவல் வந்து முக்கியமாக நான் இந்த நாவலை வந்து ஐந்து விதமாக பிரிச்சிருக்கிறேன். எப்படி நீங்க வந்து இந்த நாவலை வாசிக்கிறதுக்கான அடைய ஒரு அடையாளமாக, ஏன்னா நக்சலைட் பகுதிகள் அப்படின்னு நீங்க தமிழ்நாட்டுல நீங்க குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா, நீங்க பெரும்பாலும் என்ன சொல்லிட்டு இருக்காங்க, தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டம், அப்புறம் இந்த பகுதியில் அந்த அந்த பகுதி சார்ந்து ஒட்டி இருக்கக்கூடிய அந்த வனப்பகுதிகள் இருக்கக்கூடிய அந்த சூழலை வந்து நிறைய வந்து அடையாளப்படுத்திருக்கிறாங்க. ஏன்னா நம்ம இங்க திருப்பத்தூர்ல இருந்து தருமபுரி போற வழியில அப்பு பாலனுக்கான ஒரு நினைவு சின்னம் வச்சிருக்கிறாங்க. ஏன்னா அவங்க ரெண்டு பேர் வந்து மிக முக்கியமாக மிக தீவிரமான செயல்பாடுகள்ல அந்த நக்சலைட்டுகளாக இருந்து அவங்க நிறைய, அதாவது நில உடைமைகளுக்கு எதிராக, அரசு இயந்திரங்களுக்கு எதிராக உழைக்கும் மக்களுக்காக போராடியவர்களை குறிப்பிடத்தக்கவங்க. அவங்களுக்கு இப்போ நீங்க போனீங்க அப்படின்னா அறிவால் சுத்தியல் நினைவு சின்னத்தோட அவங்களுடைய பெயர்கள் வந்து அந்த நாயக்கன் கொட்டாய் அப்படிங்கிற ஊர்ல இருக்கும். நீங்க இங்க என்ன அப்படின்னா இந்த சோலையார்பேட்டை பகுதிகளில் ஒரு காலத்துல இது வந்து ஒரு நக்சலைட்டு பகுதிகளாக ஆனா இது பேசப்பட்டிருக்கு, இருந்தாலும் அதீத அளவுல இதுவும் ஒரு முக்கியமான பகுதி அப்படிங்கிறது கண்டுகொள்ளப்படலை. அந்த விஷயத்தை வந்து இந்த நாவல் வந்து ஒரு விவாதத்துக்கு ஒரு வாதியாக எடுத்து ஒரு விவாதத்துக்கு ஒரு முன் வைக்குது. அதுக்குள்ள நிறைய உரையாடல்கள் வந்து அந்த படைப்பாளி வந்து நமக்கு கண்முன் கொடுக்குறாரு. ஆனா அந்த காட்சிகள் வந்து நமக்கு அற்புதமாக விரியுது. இந்த நாவல் வாசிக்கிறப்ப என்னன்னா ஒரு ஒரு வாரம் என்னால வந்து ரொம்ப தொந்தரவு பண்ணுச்சு. ஏன்னா அந்த நாவல் அந்த விமர்சன கூட்டத்துல அறிமுக கூட்டத்துல பேச அழைக்கிறப்ப சீக்கிரம் பேசி முடிச்சிடணும், இல்லை அப்படின்னா அந்த கேரக்டர் வந்து அந்த கதாபாத்திரங்கள் நமக்குள்ள அப்படியே ஊடாடிக்கிட்டே இருந்துச்சு. அந்த அடிப்படையில ஆஹ் அதுவும் அண்மைய அண்மையில வந்து ரத்த சாட்சி என்கிற திரைப்படம், அது வந்து நீங்க பெரும்பாலும் என்ன அந்த படம் வந்து நிறைய விமர்சனங்கள், ஏற்கனவே நான் வந்து Mozhivanam அந்த வலையொலி தளத்துல அதை பத்தி பேசியிருந்தேன் இந்த தளத்துல அந்த ரத்த சாட்சி திரைப்படம் பத்தி. ஏன்னா அது வந்து கைதி என்கிற ஜெயமோகனுடைய ஒரு கதையை மையமாக வச்சு எடுக்கப்பட்டது. ஆனா எனக்கு தெரிஞ்சு இந்த நாவல்ல இருக்கக்கூடிய பல விஷயங்கள், இதுல இருக்கக்கூடிய உரையாடல்கள், இருக்கக்கூடிய காட்சிகள் நேரடியா எடுக்கப்படலைனாலும் அதுல இருக்கிற பல விஷயங்களை அந்த படத்துல எடுத்து காட்டியிருக்கிறாங்க. ஆனா இருந்தாலும் இவருடைய பேர் குறிப்பிடப்படலை, இவர்கிட்டையும் அனுமதி வாங்கல அப்படிங்கிறது வேற ஒரு விஷயம். அது ஒரு விதமான அரசியலாக நம்ம பார்க்கிறோம் நம்ம. ஆனா அப்படி இந்த நாவல்ல என்ன நீங்க வந்து ஐந்து விதமா பேசியிருக்கிறீங்க அப்படின்னா, ஒண்ணு, இந்த பகுதியில சோலையார்பேட்டை பகுதியில இருக்கக்கூடிய ஒரு ஜமீன்தாரிய முறை, அதாவது நில உடைமையாளர்களுடைய ஒடுக்குமுறை வந்து இந்த பகுதியில இருந்தது அப்படின்னு அவர் பதிவு பண்றாரு. ஒண்ணு. ரெண்டாவது என்னன்னா, அந்த ஜமீன்தார் முறை அந்த காலகட்டத்துல பெண் உடல்கள் எவ்வளவாக சிதைக்கப்பட்டது, பெண்களுடைய வாழ்வியல் என்னவா இருந்துச்சு அப்படின்னு ரெண்டாவது பகுதியாக நம்ம பார்க்கிறோம். மூணாவது பகுதி என்ன அப்படின்னா, இந்த காவல்துறையோட ரொம்ப கொடூரமான ஒரு ஒடுக்குமுறை. ஆஹ் ஏன்னா அப்போ வந்து எம்ஜிஆர் காலகட்டம், எம்ஜிஆர் காலகட்டத்துல தேவாரம் என்கிற ஒரு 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 காவல் அதிகாரியை மையமா வச்சு இங்க நடந்த ஒரு ஒரு கொடூரமான படுகொலைகள், அதுல வந்து காவல்துறையினுடைய அந்த செயல்பாடுகள், இது மூணாவதாக பார்க்கிறோம். நாலாவது என்னன்னா, இங்க இருந்தக்கூடிய பொது உடைமை இயக்கங்கள், அந்த பகுதியில இருந்தக்கூடிய இவங்க அந்த அரசு இயந்திரத்துக்கு எதிராக, காவல்துறை அதிகாரிகளுக்கு எதிராக, அந்த ஜமீன்தாரிய முறைக்கு நில உடைமைக்கு எதிராக குரல் கொடுத்த ஒரு சூழல். அடுத்து என்ன அப்படின்னா, இந்த சோலையார்பேட்டை பகுதியுடைய நிலவியல் சார்ந்த விஷயங்கள். இப்ப அந்த அஞ்சு விஷயம் வந்து இந்த நாவலுக்குள்ள தொடர்ச்சியாக மாறி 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 ஒரு முப்பத்தோரு பகுதிகளாக பிரிச்சு பேசப்படுது. ஏன்னா இந்த நாவலுடைய பின்பகுதி நீங்க பாத்தீங்க அப்படின்னா பின்கதை சுருக்கம் சொல்லிட்டு ஒரு சோசலிச யதார்த்தத்துடைய சிந்தனையோட எல்லாருக்குமான ஒரு சமூகமாக இது மாறணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனையோட இந்த நாவல் வந்து முடிக்கப்பட்டிருக்கு. இல்ல ஜமீன்தாரிய ஒடுக்குமுறை என்ன அப்படின்னா, அப்ப இந்த பகுதியில என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஒரு ஜமீன்தாருக்கு கீழே ஒரு ஆறு மிட்டாதாரர்கள், அது வந்து வேற ஒரு மொழி, அதாவது தெலுங்கு மொழி பின்புலத்துல இங்க வந்து ஆதிக்கம் செலுத்தின ஒரு அதிகார வர்க்கம். அவங்க என்ன பண்ணாங்க, ஒரு ஆயிரத்தி ஒரு ஒரு ஜமீன்தாரை அறிமுகப்படுத்துறப்ப சொல்ற ஆயிரத்தி எழுநூத்தி எண்பது ஏக்கர் இருக்கக்கூடிய ஒரு ஜமீன், அந்த ஜமீன் கீழே ஒரு ஆறு மிட்டாதாரர்கள், அவங்கெல்லாம் சேர்ந்து, ஏன்னா இவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஆட்கள் யார் அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய அரசு இயந்திரம், காவல் அதிகாரிகள், நில உடைமையாளர்கள், அரசியல்வாதிகள், இவங்கெல்லாம் சேர்ந்து வந்து இவங்களுடைய வளர்ச்சிக்கு உதவி செஞ்சிருக்கிறாங்க. இதுல பாதிக்கப்படுறவர் எளிய மக்கள்.
அங்க ஒரு டென்ட் கோட்டாயில படம் போடணும்னா கூட அந்த ஜமீன்தாருடைய குடும்பம் வந்தாதான் படம் போடுற ஒரு சூழல். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இவர் இங்க இருந்து சென்னையில போய் அங்க சூதாட்டம் ஆடிட்டு வருவார். அங்க இருந்தா அவர் வந்து படப்பட்டி கொண்டு வந்த பின்னாடி தான் எங்க படம் ஓடுங்கிற ஒரு நிகழ்வு. அதே மாதிரி அந்த ஜமீன்தாருடைய வீடுகள் வந்து எப்படி இருந்தது அப்படின்னு இந்த நாவல்ல வந்து அவர் பேசுறாரு. அந்த வீடுகளை சுற்றி ஒரு நாலு சாதிகள் இந்த பண்ணையாருடைய குடும்பத்துக்காக வேலை செய்யக்கூடிய, அதை உழைக்கிறதுக்காகவே இருக்கக்கூடிய அந்த தெருக்கள், அந்த நாலு தெருக்களை சுத்தி பாத்தீங்கன்னா அந்த மக்களை எப்படி வந்து இவங்க சுரண்டல் பண்றாங்க அப்படிங்கிற விஷயம் வந்து பேசப்படுது. அதே மாதிரி பல பெண்களுடைய உடல் வந்து ரொம்ப கொடூரமாக வந்து சூறையாடப்பட்ட விஷயம் வந்து ஜமீன்தாருடைய ஒடுக்குமுறையில இதை பார்க்கிறோம். இது ஒரு ஒரு விஷயமாக நாவலுக்குள்ள போகுது இந்த ஜமீன்தாருடைய ஒடுக்குமுறையில. அடுத்து நீங்க பாத்தீங்கன்னா பெண் உடல் சுரண்டல் அப்படிங்கிறப்ப இதுல வரக்கூடிய பெண் கதாபாத்திரங்கள், குறிப்பாக சொல்லணும்னா தனம், அப்புறம் டீச்சர். இங்க சென்னையில இருந்து ஒரு டீச்சர் இங்க வந்து வேலை செய்ய வர்றாங்க. அப்ப இங்க இருக்கக்கூடிய கல்வி நிறுவனம் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா கல்வி சார்ந்த முறைமை எல்லாமே ஜமீன்தாருடைய கட்டுப்பாட்டுல வருது. அப்ப அந்த டீச்சரா இருக்கக்கூடிய பெண்ணை வந்து எந்த அனுமதியும் இல்லாமல் அந்த பெண்ணை வந்து பாலியல் பலாத்காரம், வன்புணர்வு பண்ணக்கூடிய ஒரு சூழல் இருந்தது. பெண் உடல் சிதைக்கப்படுது. அடுத்து அங்கேயே பாத்தீங்க அப்படின்னா ரெட்டியூர் ஜமீன் அப்படின்னு காட்டுறாங்க. அந்த ரெட்டியூர் ஜமீன்தார் என்ன பண்றாரு அப்படின்னா அங்க ராமசாமின்னு ஒருத்தர் டீ கடை வச்சிருக்கிறார், தேநீர் கடை. அங்க இருக்கக்கூடிய அவருடைய துணைவியார் இருக்கக்கூடிய தனம், அந்த தனத்தை வந்து ஆஹ் தனக்கு அபகரிச்சுக்கிற ஒரு சூழல். அதை தாண்டி என்ன அப்படின்னா அந்த பெண்ணுடைய வயிற்றுல குழந்தை கொடுத்து அதை சொல்றப்ப ஏத்துக்காம அந்த தனம் வந்து இறந்து போறது, அது ஒரு நிகழ்வாக பார்க்கிறோம். இன்னொன்னு பாத்தீங்க அப்படின்னா இந்த நாவல்ல பேசக்கூடிய விஷயம், அப்போ வந்து பெண்கள் பருவம் அடைஞ்சா முதல்ல வந்து அந்த ஜமீன்தாருக்கு போய் சொல்லணும், அங்க வீட்டுல இருந்து சீர் வரும். அப்ப அந்த பெண்ணை வந்து முதல் உடலை வந்து தொட்டு அந்த ஒரு ஒரு வன்புணர்வு செய்யக்கூடிய ஒரு ஆளாக இருந்திருக்கிறாங்க. ஏன்னா இதுல வந்து கல்யாணின்னு ஒரு பெண் வந்து காட்சிப்படுத்தப்படுறாங்க. அந்த பெண் என்ன அப்படின்னா அந்த பெண் பருவம் அடைஞ்சபடி தெரிய வந்து அங்கேயே வந்து இறந்து போயிருக்கு. அந்த பெண் வந்து பாலியல் வன்புணர்வு செய்யப்பட இறந்து போய் அந்த குடும்பமே வந்து அந்த ஊரை விட்டு காலி பண்ணக்கூடிய ஒரு சூழல் இருந்திருக்கு. அதே மாதிரி இந்த ஜமீன்தாருடைய ஒரு வாழ்வியல்ல இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னமா இருந்திருக்கு அப்படின்னா, ஒரு நடிகையை வர வச்சு நிர்வாண நடனம் ஆட வச்சிருக்கிறாங்க அவங்க வீடுகள்ல. அப்போ வந்து யாரெல்லாம் அந்த நம்ம பார்ட்டின்னு சொல்றாங்கல்ல, அப்போ ஒரு எல்லாருமே கூட்டமா அங்க இருக்கிறப்ப அந்த குடும்பமும் சேர்த்து பார்த்ததாக ஒரு விஷயத்தை காட்சிப்படு காட்சிப்படுத்துறாரு. அப்புறம் டீச்சர் கூட வேலை செஞ்ச ஒரு குட்டி பொண்ணு, பொன்னி என்கிற ஒரு பெண் வீட்டு வேலை செய்ய, அப்ப அந்த டீச்சர் சொல்றாங்க, இந்த சின்ன பொண்ணை கூட இவன் விட்டு வைக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணை வந்து மறைவாக வைக்கிறது ஒரு சூழல். இது வந்து அப்புறம் தாசி நிலம் பத்தி, வெள்ளைக்காரங்க அந்த காலத்துல என்ன ஒரு ஆடு மேய்க்கிற ஒரு பெண்ணை வந்து ஆஹ் வந்து ரொம்ப பிடிச்சு போய் நிர்வாணமா அவளை ஓட விட்டு ரசிக்கிற விஷயம், அவ எவ்வளவு தூரம் ஓடுறாளோ அவ்வளவு தூரக்கும் அந்த நிலத்தை எழுதி வச்ச ஒரு சூழல். இதெல்லாம் பெண். அப்புறம் சாராய வைக்கக்கூடிய அந்த பவுனு என்கிற ஒரு பெண். அப்புறம் இதுலயே ஒரு தோழர் பொது உடைமை இயக்கத்துல இருக்கக்கூடிய வரலட்சுமி என்கிற ஒரு தோழரை காட்சிப்படுத்துவது, அதுக்கப்புறம் வந்து கனகா, நடராஜருடைய துணைவியா இருக்கக்கூடிய கனகா வந்து குழந்தையின்மை, இதெல்லாம் ஒரு பெண் கதாபாத்திரங்களை, சாவித்ரி, இப்படி பெண்கள் உழவக்கூடிய அந்த பெண்கள் எல்லாமே ரத்தமும் சதையுமாக அந்த அந்த வாழ்வியலை வந்து பார்க்க முடியுது. ரொம்ப ரொம்ப ஒரு கஷ்டமா இருக்கு. இதுல வந்து தனம் வந்து அந்த ஜமீன்தாருடைய குழந்தைய வயிற்றுல ஏற்று அவன் ஏற்றுக்கொள்ளாம அதை கலைக்க சொல்லி யாருக்கும் தெரியாம அவளே வந்து இறந்து போயிடுறான். அதாவது வந்து தற்கொலை பண்ணக்கூடிய ஒரு சூழலை வந்து இங்க அடையாளப்படுத்துது. அதுக்கு பின்னாடி இந்த நாவலுடைய வீரியம் வந்து ரொம்ப முக்கியமாகப்படுது. கடைசி ஒரு ஐம்பது அறுபது பக்கங்கள் இதுல அதுல இருக்கக்கூடிய அந்த பெண்கள் பற்றியான ஒரு பார்வை, இதை ஒரு பெண்ணிய நோக்குல ஆஹ் நீங்க அதை அணுகிறதுக்கு ரொம்ப முக்கியமா இருக்கும். அந்த ஜமீன்தாரிய ஒடுக்குமுறை பார்த்தீங்கன்னா தலித்திய நோக்குல இந்த நாவலை பார்க்கறதுக்கான ஒரு பார்வையாக இது அமைஞ்சிருக்கும். அடுத்து இதனுடைய என்ன அப்படின்னா அந்த காவல்துறையுடைய ஒடுக்குமுறை. ஏன்னா இந்த நாவலுடைய தொடக்கமே கண்ணப்பன் என்கிற ஒருத்தரை சந்திரகுமாருங்கிற ஒரு கீ பிரான்ச் போலீசார் வந்து ஆஹ் விசாரிக்கும் போது விசாரணைக்கு வர்றாங்க. அப்பதான் அந்த என்ன காரணத்துக்காக விசாரிக்கிற நாவலுடைய தொடக்கம் வருது. இங்க என்ன அப்படின்னா இந்த நக்சல்பாரி இயக்கம் வந்து இந்த ஜமீன்தார் ஒடுக்குமுறைக்கு எதிராக அவங்க குரல் கொடுக்குறாங்க. அப்ப குரல் கொடுக்குறப்ப என்னன்னா மறைவாக இந்த பொது உடைமை இயக்கத்துடைய செயல்பாடு இருக்கு. அப்ப இந்த ராமலிங்கத்தை வந்து ஆஹ் கைது செஞ்சு, ஏன்னா இங்க என்ன நடக்குது அப்படின்னா இந்த ஆஹ் தனம் இறந்து போன பின்னாடி வீரியம் எடுக்கிறப்ப, இந்த பொது உடைமை இயக்கம் வீரியம் எடுக்கிறப்ப அந்த டீச்சர் வீட்டுல போய் அந்த தனத்துடைய ஆஹ் கணவராக இருக்கக்கூடிய ராமசாமி வந்து கதவை தட்டி டீச்சரை வெளியே வர வச்சு காரி துப்புறாரு. அப்ப ஜமீன்தார் மேலையும் வச்சு துப்புறாரு, நீ செத்தடா, இனிமே நீ வந்து நிச்சயமாக அழிக்கப்படுவ அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா இதே ராமசாமியால அந்த குண்டு போடப்பட்டு அந்த வீட்டுல வந்து வீடே செதஞ்சு போயிருது. அப்ப செதஞ்சு போயிறப்ப அங்கிருந்த டீச்சர், அந்த டீச்சருடைய குழந்தை, ஜமீன்தார் வந்து இறந்து போயிறாரு. அப்புறம் இப்பதான் என்ன அப்படின்னா இன்னும் கொஞ்சம் வீரியம் எடுத்து காவல்துறை வந்து வன்முறையை வந்து கட்டவிழ்த்து விடுது. அப்பதான் என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த விசாரணை எப்படி தொடங்குது அப்படின்னா, அப்படி விசாரணைக்கு சந்தேகத்தின் பேரில் அழைத்துட்டு போன அந்த ராமசாமி வந்து என்ன ஆகுது, ராமலிங்கம் என்ன ஆகுது அப்படின்னா அங்க வெடி மருந்து வெடிகுண்டு வெடிச்சிருது ஜீப்ல. அப்ப போலீஸ்காரங்க இறந்து போயிடுறாங்க, ஒரு நாலஞ்சு போலீஸ்காரங்க. இப்ப இங்க என்ன அப்படின்னா அந்த போலீஸ்காரங்க இறந்து போனதுக்கு காரணம் என்னன்னா இந்த நக்சல்பாரி இயக்கம் தான் அப்படின்னு ஒரு பெரிய விளம்பரமாக்கி போலீஸ் தேடி ஒரு நூற்றுக்கும் மேற்பட்ட இளைஞர்களை வந்து அடிச்சு கொல்றாங்க. பாதி பேர் ஊரை விட்டே ஓடிட்டாங்க. அதுலயும் பாதி பேர் சந்தேகத்தின் அழ அழைச்சிட்டு போய் இன்னைக்கு போலியாக இருக்கக்கூடிய நக்சல் பாரிகளாக அடையாளப்படுத்தக்கூடிய நிறைய பேர் இன்னைக்கு கட்ட பஞ்சாயத்து பெரிய பணக்காரங்களா மாறிட்டாங்க அப்படிங்கிறதையும் இந்த நாவலுக்குள்ள அவர் வந்து பேசுறாரு. அப்ப இதுதான் விசாரணையாக ஆரம்பிக்குது இந்த நாவல். அப்ப போலீஸ்காரங்களுடைய அந்த செயல்பாடுகள் இருக்கு பாருங்க. அதை பாத்தீங்கன்னா நாலு போலீஸ்காரங்க ஒரு ஜமீன்தார் இறந்து போனதுக்காக நூற்றுக்கணக்கான இளைஞர்களை வந்து கொன்னு குமிச்சிருக்கீங்களே, அப்ப நீங்க திரும்பி இந்த இதுக்கு இந்த குண்டுவெடிப்பு காரணமான அந்த ராமலிங்க சந்தேகத்தின் மேல் தேடுறீங்க, இன்னைக்கும் தேடிக்கிட்டே இருக்கிறீங்க, இன்னைக்கு அந்த விசாரணை முடியல. அப்ப அந்த சுட்டு கொன்ன அடிச்சே கொன்ன அந்த போலீஸ்காரங்களுக்கு என்ன தண்டனை அப்படிங்கிற விவாதத்தையும் இதுக்குள்ள கொண்டு போறாங்க. இதுல குறிப்பா பாத்தீங்கன்னா நடராஜருடைய ப படி படுகொலை. நடராஜுங்கிற ஒரு கதாபாத்திரம் இந்த நாவல் முழுக்க பரவுது. இந்த கண்ணப்பன் அவரு கூடயே பயணம் பண்றாரு. அவர் வந்து அந்த தாளம்பூ காட்டுல அந்த மக்களுக்காக, அவர் கம்யூனிஸ்ட் பத்தியான பெரிய பொது உடைமை சித்தாந்தம் கத்துக்கொண்ட ஒரு ஆள் இல்லை. அந்த மக்களுக்காக அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல அந்த ட்ரெயின் கூட்ஸ் வண்டி போறப்ப இந்த மக்களுடைய வறுமையை புரிஞ்சுக்கிட்டு அவர் என்ன பண்றாரு, அந்த கூட்ஸ் வண்டியில அவசர அவசரமா ஏறி அந்த பாலத்தை கடக்கிற ரெண்டு நிமிஷத்துக்குள்ள உள்ள இருந்த அரிசி மூட்டை கோதுமை மூட்டை எல்லாம் எடுத்து தூக்கி போடுறாரு. அப்புறம் அந்த இரும்பு துண்டை எடுத்து அதை வந்து கொண்டு போய் அந்த ஏழை மக்களுக்காக, நீங்க இனிமே பண்ணையார் வீட்டுக்கு வேலைக்கு போவேணாம், நான் கொடுக்குற அரிசி கோதுமையை வச்சு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்கு உதவி செய்யறது. அப்ப அந்த தாளம்பூ புதருக்குள்ள அப்படி ஆஹ் இதை எடுத்து போகும்போது இது ஒரு திருட்டு வேலையாக காட்டப்படும் போது அவர் ஒரு விவாதம் வருது இந்த பொது உடைமை இயக்கத்துல. திருடுக்கும் புரட்சிக்குமான வித்தியாசம் என்ன அப்படின்னா, நீ தனியா போனேன்னா அது திருடு, ஒட்டுமொத்த மக்களையும் திரட்டி நீ போய் ஜமீன்தாருக்கு எதிராக குரல் கொடுத்து அவனை ஒழிச்சீங்கன்னா அது புரட்சி ஆயிரும், நீ ஏன் வந்து இந்த மாதிரியான தொழில் செய்யற நடராஜ். ஆனா நடராஜருடைய கதா கதாபாத்திரம் பார்த்தீங்கன்னா, பெண் அந்த ஆஹ் தாளம்புதர் காட்டுக்குள்ள இருந்து ஒரு ஆண்கள்ட்ட இருந்து அந்த பெண்ணை காப்பாற்றுவதா இருக்கட்டும், அவளுக்காக வீட்டுல போய் சேலை எடுத்து வந்து கொடுப்பதாக இருக்கட்டும், பல விஷயங்கள்ல. ஆனா பொது உடைமை என்னன்னு தெரியல கூட அந்த இயக்கம் பற்றிய கூலி போராட்டத்துக்கு உதவுவதா இருக்கட்டும், நடராஜ் என்கிற கதாபாத்திரம் ரொம்ப அற்புதமான. அந்த நடராஜருடைய போலீஸ்காரங்க வந்து கைது செஞ்சு படுகொலை செய்யும் போது நமக்கே ஒரு மாதிரி கண்ணீர் வந்துடுது. அப்படியான ஒரு கதாபாத்திரமாக நடராஜ் கதாபாத்திரம் இருக்கு. இது என்னன்னா, நீங்க நடராஜை மட்டும் படுகொலை செய்யல, ஆஹ் பாலாமணியை வந்து படுகொலை செய்யறாங்க. அந்த பண்ணையாருடைய நிலத்துல போய் அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, நீங்க வேலை செய்யலைன்னா கூலி உயர்த்தி கேட்டேன்னா பக்கத்து ஊர்ல இருந்து கொண்டு வந்து பயிர் நடுறாங்க. இந்த பயிரை பிடுங்கி எறிகிறக்கார அஞ்சு பேர் இரவுல போறாங்க. அப்ப போறப்ப என்ன ஆகுது அப்படின்னா, அங்க வந்து இந்த பண்ணையாருடைய அடியாட்களும் போலீஸ்காரங்களும் சேர்ந்து அந்த நுகத்தடியை கழுத்துல வச்சு அழுத்தியே கொண்டிருக்கிறாங்க. அந்த படுகொலையெல்லாம் நீங்க காட்சிப்படுத்துறப்ப ரொம்ப கொடூரமா இருக்கு. பல பேரை வந்து சீராளனை கொன்றதா இருக்கட்டும், சக்கரவர்த்தியை, ஜெயபாலனை, இதெல்லாம் போலீஸ்காரங்க கொண்ட மிக கொடூரமான படுகொலை. இது காவல்துறை. நீங்க காவல்துறை ஏன் வந்து புத்தகம் படிக்க மாட்டாங்க, ஏன் அவங்களுக்குன்னு ஒரு சங்கம் இல்லை, ஏன் நீங்க வந்து இவ்வளவு கொடூரமா நடந்துக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு விவாதம்லாம் இந்த நாவலுக்குள்ள போகுது. இது வந்து மூணாவது பார்ட்டாக காவல்துறை பாட்டு. இந்த பொது உடைமை இயக்கம்னா அப்போ வந்து மறைவாக கூட்டம் போட்டிருக்கிறாங்க நிறைய தோழர்கள். அதுல வந்து வக்கீல் கிருஷ்ணனா இருக்கட்டும், விநாயகம், பாலாமணி, வரலட்சுமி, இது பழனியப்பன், துரைசாமி, அப்புறம் வந்து சூடாமணி, ராமலிங்கம், இதெல்லாம் அந்த அந்த இயக்க தோழர்கள். ஏன்னா அப்போ ஒரு காலத்துல இந்த மாதிரியான ஒரு தோழர்கள் கூட்டம், அதுல ஒரு முரண்பாடையும் காட்டுறாங்க. இது வந்து ஆயுதம் ஏந்துறது ஜமீன்தாரை கொல்றதான் வழியா, இல்ல வந்து மறியல் போராட்டம் பண்றதா? தோழர் காளிமுத்து வந்து அதை முன்வைக்கிறார். ஏன்னா அவர் தான் வந்து சாராயம் என்ன நீ உங்க எல்லாத்தையும் காப்பாத்துறாரு அவரு. நீங்க வந்து வெடிகுண்டு வெடிச்சு பயிற்சி எடுக்கிறப்ப இல்ல பன்னி வேட்டைக்காக அவங்க வந்து பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு காப்பாத்தி விடுறது. அவர் என்ன சொல்றாரு, மறியல் போராட்டம் பண்ணாதான் போலீஸ்காரங்க வந்து நமக்கு பயப்படுவாங்க, நீங்க ஆயுதம் ஏந்தினீங்கன்னா நீங்க போலீஸ்க்கு பயப்படணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்றாரு. இங்கதான் புரட்சிக்கும் திருட்டுக்குமான நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த முரண்பாடு, ஒரு பொது உடைமை சித்தாந்தத்தை பத்தி ஒரு வீரியமான ஒரு விவாதம் வந்து இந்த இது இந்த நாவலுக்குள்ள பேசப்படுது. ஒரு மிகச்சிறந்த மார்க்சிய நாவலாகவும் இதை நம்ம எடுத்துட்டு போகலாம். மார்க்சிய நோக்கில் இந்த நாவலை அணுகுவதற்கு ஒரு பெரிய வாய்ப்பாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன் இந்த நாவல்ல.
ஏன்னா பொது உடைமை இயக்கத்தை ஒட்டு மொத்தமா அழிச்சு ஒழிக்கிறது தான் இவங்களுடைய வேலையே. இதுக்கு யார் யார் உதவி அப்படின்னா, ஒரு ஜமீன்தாரு, அவருக்கு கீழே இருக்கக்கூடிய நில உடைமையாளர்கள், அவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அரசு இயந்திரம், அப்புறம் அதிகாரிகள், அப்புறம் வந்து அரசியல்வாதிகள், இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு கூட்ட, அப்புறம் காவல் அதிகாரிகள், இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டாக இதை, ஏன்னா அவங்க பயங்கரவாதிகளாக தீவிரவாதிகளாக அடையாளப்படுத்தி ஒட்டுமொத்தமாக அழிச்சு ஒழிக்கக்கூடிய ஒரு நிகழ்வை வந்து இந்த ஜோலார்பேட்டை பகுதியில நிகழ்த்தியிருக்கிறாங்க அப்படிங்கிறத பாக்குறோம். அது வந்து இந்த பகுதியில முக்கியமான பகுதி. நிறைய டிஸ்கஷன் ஓடுது. எப்படி வந்து நடராஜர் கதாபாத்திரம் முக்கியமான கதை, அதே மாதிரி பொது உடைமை சார்ந்த இயக்கங்கள் சார்ந்த ஒரு பார்வை புரிதல் வந்து இந்த நாவலுக்குள்ள அதிகமா இருக்குன்னு பாக்குறேன். அடுத்து ஜோலார்பேட்டை. ஜோலார்பேட்டை மக்களுடைய அந்த தாளம்பூ காடா இருக்கட்டும், அங்க கிணறு தோண்டுவதா இருக்கட்டும், பச்சையம்மன் வழிபாடா இருக்கும், குறிப்பா பீடி தொழில், இந்த பகுதியுடைய பீடி தொழில். அந்த பீடி தொழில ஒரு விஷயத்த சொல்றாரு. இங்க என்ன அப்படின்னா, ஒடுக்கப்பட்ட மக்கள் பீடியை வந்து அவங்க சுருட்டுறப்ப அவங்க கைப்பட்டு ஆதிக்க சாதிகள் வந்து பீடி குடிக்கிறதா அப்படிங்கிற ஒரு தீண்டாமையும் அதுக்குள்ள இருந்திருக்கு அந்த தொழிலுக்குள்ள. அப்புறம் நிலக்கரியை புதைச்சு வைக்கிறது, இரும்பு துண்டை புதைச்சு வைக்கிறது, ஆஹ் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த ஏரி, ஏலகிரி ஏரியோடைய அந்த சூழல், ஆஹ் இதெல்லாம் வந்து அதே அந்த பகுதியுடைய பாரம்பரியமான விளையாட்டு, அங்க இருக்கிற மரங்கள், குளம், கிணறு, செடி கொடிகள், இது எல்லாம் இதை வந்து சூழலியல் அடிப்படையில நீங்க இதை எடுத்துட்டு போகலாம். அதே மாதிரி அங்க இருக்கக்கூடிய அந்த பாலாமணியுடைய அப்பாவா இருக்கக்கூடிய துப்பாக்கி செய்யக்கூடிய ஒரு ஒரு சூழல் வந்து அங்க இருந்தது. இதெல்லாம் வந்து இந்த நாவலுக்குள்ள அழகா எடுத்துட்டு போறாரு. இந்த நாவலுடைய மையமாக இன்னொரு இடத்துல பக்கம் இருநூத்தி அறுபத்தி ஒண்ணுல பேசுவார். நீங்க அந்த போலீஸ் திரும்ப ஒரு முறை விசாரணை பண்ண வரும்போது அவர் பேசுவார், அந்த கண்ணப்பன், நீங்க எனக்கு நீங்க ஒருவேளை ராமலிங்கத்தை பிடிச்சேன்னு வச்சுங்களேன், அவர்கிட்டே நான் நிறைய கேள்வி கேட்க வேண்டியது இருக்கு. நீ ஏன் ஓடுன, ஏன் இவங்களை நீங்க வந்து காப்பாத்தல, இவ்வளவு நூறு இளைஞர்கள் அவன் எங்க இருக்கானே தெரியல, நாற்பது வருஷத்துக்கு மேல ஆச்சு, இன்னமும் விசாரணை வந்து முடுக்கி விட்டே இருக்கிறாங்க. அதையும் தாண்டி அந்த அவங்கள போட்டு படாத பாடுபடுத்துறது, இதெல்லாம் நாவலுடைய மையமாக போயிட்டு இருக்கு. நாவலுடைய முடிவுல அவர் சொல்றது இதே தான். அவர் ரொம்ப அழகா சொல்றாங்க, இந்த கடவுள் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதமாக வாழ்க்கையை எழுதும் போது ஒரு மையில எழுதுறாரு. ஒண்ணு, போராளிகளுடைய வாழ்க்கையை ரத்தமாகவும், ஏழைகளுடைய வாழ்க்கையை வந்து வியர்வை என்கிற மையாலும், ஜமீன்தாருடைய வாழ்க்கையை வந்து ரத்தத்திலையும், பெண்களுடைய வாழ்க்கையை கண்ணீராகவும், குறிப்பா டீச்சருடைய வாழ்க்கையை ரத்த கண்ணீராகவும் வந்து எழுதியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இதை முடிக்கும் போது அழகா முடிக்கிறாரு. எல்லோரின் வாழ்வும் ஒரே மாதிரியாக எழுதப்பட வேண்டும் என்பதை உலகம் தோன்றிய காலத்திலிருந்து சித்தாந்தங்கள் போதித்து வருகின்றன. என்றேனும் ஒரு நாள் சமதர்மம் பூக்காமலா போகும் அப்படிங்கிற ஒரு விசாரணையோடைய ஒரு வாதியாக முன்வைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய விவாதமாக இந்த நூ நாவல் வந்து அமைஞ்சிருக்கு. கட்டாயமாக நீங்க வாசிக்க வேண்டிய நாவல். குறிப்பாக இந்த பகுதியுடைய வாழ்வியலை, நிலவியலை, ஆஹ் ஒரு ஒரு காலகட்டத்துல இந்த ஜமீன்தாருடைய ஒடுக்குமுறை, ஆஹ் போலீஸுடைய அந்த ஆஹ் அராஜகம், இங்க இருக்கிற மக்களுடைய வாழ்வியல், இதுக்கு பாடுபட்ட மக்கள், அவங்களுடைய வரலாறு வந்து ரத்தமும் சதையுமாக கண்ணீருமாக இந்த நாவலுடைய மிக மையமாக இருக்கிறது. இது ஒரு சோசா ஒரு குறிப்பா சொல்லணும்னா சோசலிச யதார்த்தவாதத்தை நோக்கிய ஒரு சமூகத்தை நோக்கி நம்ம நகர வேண்டும் அப்படிங்கிற ஒரு மார்க்சிய சித்தாந்தத்தையும் இந்த நாவல் பேசுவதாக பார்க்குறேன். ஐந்து கூறுகளாக நீங்க எடுக்கலாம். ஒன்று, தலித்திய நோக்கில், பெண்ணிய நோக்கில், சூழலியல் நோக்கில், மார்க்சிய நோக்கில் நீங்க இந்த நாவலை வந்து எடுத்துட்டு போய் பார்க்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நிச்சயமாக ஒரு வாசிக்க வேண்டிய கவனிக்கத்தக்க ரொம்ப முக்கியமான நூல் வாதி என்கிற நாவல். இருநூத்தி அறுபத்தாறு பக்கம். நீங்க போற போக்குல படிச்சுக்கிட்டே ஒரே மூச்சுல முடிச்சிடலாம். அவ்வளவு முக்கியமா இருக்கு. ரொம்ப தொந்தரவு செய்யக்கூடிய ஒரு நாவலா இருக்கு. தொடர்ந்து எழுத வேண்டும் என்று நாராயணி கண்ணகி அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு உரையாடலில் உங்களை சந்திக்கிறேன்.